வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம்ம வீட்டில் பழைய கேலண்டர் எடுத்துவிட்டு இந்த வருடத்தின் புதிய கேலண்டரை மாட்டுவோம். அப்படி நம் வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டரில் தெய்வ படம் இருந்ததுன்னா மறந்தும் கூட இந்த ஒரு தவறை செய்து விடாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். புது வருடம் துவங்கிடுச்சுனாலே நம்ம வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டரை அப்புறப்படுத்திட்டு புதிய கேலண்டரை ஒவ்வொரு வீட்டிலையும் மாட்டுவோம். அப்படி நம்ம வீட்டில் இருக்கும் பழைய கேலண்டரில் தெய்வ படம் இருந்ததுன்னா அந்த ஒரு தெய்வீக கேலண்டரை கண்டிப்பாக நம்ம அப்படியே கொண்டு போய் குப்பையில் போடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். ஏன்னு பார்த்தோன்னா எந்த உருவத்தில் இருந்தாலும் இறைவன் படம் இருக்குது அப்படின்னா அதற்குன்னு ஒரு மரியாதையை நம்ம கொடுக்கணும். அந்த முடிந்து போன பழைய கேலண்டர் அப்படின்னு நினச்சி அப்படியே அப்புறப்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விட்டு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நீர்நிலைகளில் கொண்டு போய் அதை கரைத்து விடலாம், அதை போட்டு விடலாம். அது தானாகவே அழிந்து விடும் ஆற்றல் இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அது அப்படி இல்லைன்னா அப்படி இறைவன் படம் போட்ட கேலண்டரை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கும் கோயில் மரம் இருக்கும் அந்த மரத்து கீழே அந்த கேலண்டரை வைத்து விடலாம். இப்படி இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். இறைவன் எப்போதுமே நம்முடன் நம் மனதில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி பழைய கேலண்டர் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய் ஓடும் நீரில் விட்டு விடலாம். ஓடும் நீர் அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு விஷயத்தை ஆக்கவும் அழிக்கவும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தது அப்படிங்கிறது உண்மை. அதனால தான் பார்த்தோன்னா எல்லா ஆன்மீக காரியங்களுக்கும் ஓடும் நீரை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் பழைய கேலண்டரை எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில் வீசுவதை தவிர்த்துவிட்டு நீர்நிலைகளில் அதை போடுவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். இந்த பிரபஞ்சமே மண்ணிலிருந்து உருவான எல்லா பொருளும் இறுதியில் மண்ணையே சென்றடையும் அப்படிங்கிற வரைமுறைக்கேற்ப பழைய கேலண்டரை மண்ணோடு மண்ணாக போகும் அளவிற்கு நாம் அதை செய்து விடலாம்.
இறைவன் படம் இருக்கும் கேலண்டருக்குரிய மரியாதையை கொடுத்து அந்த கேலண்டரை நீர்நிலையில் விட்டுவிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.